நான் வந்து ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கேன். நிர்வாகிகள் இன்ன வரைக்கும் நாங்கள் முடிவு பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் நான் ஒற்றை ஆள் தான். என்னோட பேர் வந்து முத்துக்குமார். நான் மதுரை மாவட்டம் தோரிமான்ல வந்து ஒரு லேத்து பட்டறை வச்சிருக்கேன். விராட்டிப்பத்துல குடியிருக்கிறேன். எனக்கும் ரொம்ப நாளா ஒரு ஆசை, நமக்கும் இந்த தேசத்தின் மீது ஒரு பங்கு இருக்கு, நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்தது. அதனாலதான் நான் வந்து ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கேன். ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்து அதுல இருந்து வந்த ஒரு ஆள் தான் நான். பெரிய லெவல்ல கிடையாது, ஆனால் நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட இயக்கத்துக்கு பேரு முயற்சி செய்வோம். இந்த முயற்சி செய்வோம் அப்படிங்கிறத ஏன் வச்சிருக்கேன் அப்படின்னா, இந்த மண்ணில் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஆள வேண்டும் என்பதை உருவாக்குறதுக்கு நாம முயற்சி செய்வோம் அப்படிங்கிற அந்த டாபிக்ல தான் நான் முயற்சி செய்வோம் கட்சின்னு வச்சிருக்கேன். நான் யாரையும் அடையாளப்படுத்திக்கிட்டு வரணும்னு நினைக்கல. ஆனா நமக்கான தேவையை நாம எப்படி உருவாக்க போறோம் அப்படிங்கிறத பத்தி நாம யோசிக்கணும், அதை நாம செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் உருவாக்கியிருக்கேன். என்னுடைய கட்சியினுடைய பெயர் முயற்சி செய்வோம் கட்சி. இதுக்கு மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். எங்களுடைய முயற்சி செய்வோம் கொள்கைகள் இது எல்லாமே வெளிப்படுத்தியிருக்கோம். நீங்க வந்து அதெல்லாம் படித்து இந்த பத்திரிகையாளர்கள் மூலியமாக தெரிந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட
இல்ல, இன்னைக்கு தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து நான் தலைவர் கூட கிடையாது, ஒரு நிறுவனர். இதை நான் உருவாக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல யார் இருக்காங்கன்றதே நான் இன்னுமே தான் முடிவு பண்ணணும். ஆனா எங்களால முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் அதை ஆரம்பிச்சிருக்கேன்.
இல்ல, எப்படி வாழ வேண்டும் அப்படி போட்டிருக்கீங்க, எப்படி வாழணும்னு சொல்றீங்க மக்களா?
ஆமா, கண்டிப்பா நான் அந்த இயக்கத்தினுடைய புத்தகத்துல நான் எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருக்கேன். எப்படி வாழணும் அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம நாடு வந்து ரொம்ப நாளா வந்து நம்ம வந்து வல்லரசு நாடாக போறோம், அதுக்கப்புறம் நம்ம tamilnadu வந்து முன்னோடி மாநிலமா இருக்கு எல்லாம் பேசுறோம். ஆனா எல்லாத்தையும் பேசிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க போகும்போது நான் உனக்கு சாக்கடை போட்டு தரேன், நான் வந்து ரோடு வசதி செஞ்சு தரேன், தெருவிளக்கு அமைச்சு தரேன்னு தானே கேட்கிறோம். அந்த நிலைமையில இருந்துட்டு நம்மளை பெரிய லெவல்ல பேசுறதே ஒரு ஏமாற்றமா தான் தோணுது. அதை மாத்துறதுக்கான ஒரு அமைப்பா தான் நான் உருவாகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
இல்ல, நிர்வாகிகள்லாம்
இதுதான் நிர்வாகிகள் இன்ன வரைக்கும் நாங்க முடிவு பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் நான் ஒற்றை ஆள் தான். என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவுகள் தான் இவங்க எல்லாருமே. எங்களுக்கு தனியா யாரையும் நான் வெளியில இருந்து யாரையும் கூட்டிட்டு வரல. நான் ஒரு 30 பேரை இன்வைட் பண்ணியிருந்தேன். அவ்வளவு ஒரு 15-20 பேர் வந்திருக்காங்க. எனக்கு அதுவே போதும். நிர்வாகிகள் இனிமேதான் நான் வந்து யாரும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். நான் இது பண்ணுவேன்.
இல்ல, இது வந்து கட்சியா எடுத்துக்கலாமா? அந்த புக்கு ஆசிரியர் எப்படி?
கண்டிப்பா கட்சியாக அறிமுகப்படுத்திருக்கேன். கண்டிப்பாக இது அடுத்த கட்டத்துக்கு நகரும்.